20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டித் தொடரை கைப்பற்றிய இந்திய கிரிக்கெட் அணிக்கு இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை 125 கோடி இந்திய ரூபாய் பணப்பரிசை வழங்கியிருந்தது. இந்த பணப்பரிசு எவ்வாறு பிரிக்கப்படுகின்றது என்ற விடயம் தற்போது வெளியாகி இருக்கின்றது. ஐக்கிய அமெரிக்கா மற்றும் மேற்கிந்திய தீவுகளில் நடைபெற்ற உலகக்கிண்ண 20க்கு 20 கிரிக்கெட் தொடரில் பங்கு பெற்றுவதற்காக 15 பேர் கொண்ட இந்திய தேசிய கிரிக்கெட் அணியுடன் சேர்த்து மொத்தமாக 42 பேர் பயணித்திருந்தனர். மேலதிக வீரர்கள், பயிற்றுவிப்பாளர் குழாம், உதவியாளர் குழாம் என்று பலர் இந்த 42 பேருக்குள் உள்ளடங்குகின்றனர். வழங்கப்பட்ட 125 கோடி இந்திய ரூபாய்களில் ஒரு போட்டியிலேனும் விளையாடாத வீரராக இருந்தாலும் கூட ஒவ்வொரு வீரருக்கும் 5 கோடி இந்திய ரூபாய்கள் வழங்கப்படும். அணியின் தலைமை பயிற்றுவிப்பாளர் ராகுல் டிராவிட்டுக்கு 5 கோடியும் ஏனைய பயிற்றுவிப்பு குழாமை சேர்ந்தவர்களுக்கு தலா 2.5 கோடி ரூபாவும் வழங்கப்படுகின்றது. அணி தெரிவு குழுவை சேர்ந்தவர்களுக்கு தலா 1 கோடி ரூபாய் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. அணியின் வைத்தியர் உள்ளிட்ட உதவியாளர் குழாமிற்கு தலா 2 கோடி வீதம் வழங்கப்பட உள்ளது. அணியின் 15 பேருக்கும் மேலதிகமாக உபரி வீரர்களாக இணைக்கப்பட்டவர்களுக்கு தலா 1 கோடி ரூபாய் வீதம் வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது.